5 விஷயங்கள். ஸோ இந்த 5 விஷயங்கள் வந்து கட்டாயமா தவிர்க்கப்பட வேண்டிய உணவுகள். ஸோ இது நான் சொல்றதோடைய முக்கியத்துவத்தை புரிஞ்சுக்கோங்க. It is very very important. 5 whites. First white பார்த்தீங்க அப்படின்னம்னா வெள்ளை சர்க்கரை. ஒயிட் சுகர் அப்படிங்கிறது கரும்பு சாறுல இருந்து எடுக்கக்கூடியது. அந்த கரும்பு சாறுல இருக்கக்கூடிய நல்லது எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிட்டு வெறும் சக்கை இருக்கும் இல்லைங்களா, அதுதான் வந்து கேலரி. அடுத்த விஷயம் பார்த்தீங்க அப்படின்னம்னா ஒயிட் சால்ட். ஒயிட் சால்ட் அப்படிங்கிறது வெரி வெரி பாய்சனஸ். அது வந்து ரீஃபைன்டு எண்ணெயிலிருந்து வரக்கூடிய உப்பை இதுல மர்ஜ் பண்ணி நம்மளுக்கு வந்து அது சால்ட்டா வெளியில வருது. So it is also not good at all. White sugar, white salt. அடுத்தது ஒயிட் ரைஸ். ஒயிட் ரைஸ் வந்து இன்னைக்கு ரொம்ப மேஜரா இருக்கு. இன்னைக்கு நம்ம காலையில சாப்பிட்றது இட்லி தோசை, மத்தியானம் ஒயிட் ரைஸ், நைட்டு வந்து பணியாரம், ஆர் அல்லது மேபி அடுத்த ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா கோதுமையா இருக்கும். ஸோ இந்த மாதிரி டூ மச் நம்ம சாப்பிடக்கூடிய கிரெயின், that two இன்னைக்கு நம்ம சாப்பிட்ற ஒயிட் ரைஸ். இந்த ஒயிட் ரைஸ் வந்து அதீதமான அளவுக்கு நம்மளுடைய உடம்புல போச்சு அப்படின்னம்னா நம்ம பாடி வந்து அதிகமா ஒபேசிட்டி வரும், மாவுச்சத்து அதிகமாக அதிகமாக சர்க்கரை நோய் வரும், கேஸ்ட்ரபிள் வரும், ட்ரைனஸ் வரும், கட்டிகள் உருவாகும், கேன்சர் வரும். அடுத்த விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா ரீஃபைண்ட் ஆயில். ரீஃபைண்ட் ஆயில் வந்து அந்த எண்ணெய் என்ன பண்றாங்க அப்படின்னா, நீங்க சாதாரணமா ஒரு எண்ணெயை பாருங்க, நல்லெண்ணெயோ கடலெண்ணெயோ இதெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா அதோட கலர் பாருங்க, ஒரு எல்லோ கலர் இருக்கும் ஆர் சம்திங், அதோட கலர் வந்து ஒரு யூனிக் கலர்ஸ் இருக்கும். ஆனா ரீஃபைண்ட் ஆயில் பாத்தீங்க அப்படின்னம்னா எல்லாரும் ஒரே கலரா இருக்கும், ஒயிட் கலரா இருக்கும். வெள்ளை ரவை, ஒயிட் ரவை, வெள்ளை சேமியா, நூடுல்ஸ், பாஸ்தா, மேக்ரோன்ஸ், இந்த மாதிரி பல விஷயங்கள். அதே மாதிரி நம்ம நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்கிறோம் ராகி சேமியா, கம்பு சேமியா, இதெல்லாம் வந்து ராகி கம்பு இருக்கு. இதுல பாத்தீங்க அப்படின்னம்னா 90% மைதா, மிச்சம் 10% மட்டும்தான் இந்த ராகியோ கம்போ சேர்த்துறாங்க. அதனால நம்ம ராகி சேமியான்னு நினைச்சு சாப்பிடக்கூடிய சேமியாலையும் மைதா மாவு இருக்கு. ஸோ வெள்ளை ரவையில மைதா மாவு இருக்கு, பட்டண ரவைன்னு சொல்லுவாங்க, சேமியால மைதா மாவு இருக்கு. ஸோ இந்த நம்ம ஒயிட் ரைஸ் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு மைதா மாவுக்குள்ள போனோம் அப்படின்னம்னா அது ரொம்ப இன்னும் கெடுதல். அதனால நம்மளுக்கு தெரிஞ்ச ஆப்ஷன்ஸ் எல்லாம் என்னங்க, காலையில் இட்லி தோசை அல்லது சேமியா அல்லது வெள்ளை ரவை. ஸோ this all R நம்ம வயிற்றுக்கு வந்து பேஸ்ட் மாதிரி உள்ளுக்குள்ள போய் தேங்கக்கூடிய விஷயங்கள். அதனால நம்ம பழையபடி நம்ம ஹோல்சமா இருக்கக்கூடிய உணவுகளுக்கு போறது ரொம்ப ரொம்ப நல்லது.
பிரமிட் ஆன்மீக மன்ற இயக்கம் மற்றும் PMC Tamil வழங்கும் பிரம்மஸ்ரீ பத்ரிஜியின் தெய்வீக வழிகாட்டுதலுடன் கரூர் தியான மகா யக்ஞம் வரும் செப்டம்பர் 6, 7ஆம் தேதிகளில் நடைபெற உள்ளது. தியானம் நடைபெறும் இடம் சின்ன கொங்கு திருமண மண்டபம், கரூர். மேலும் விவரங்களுக்கு இங்கு கொடுக்கப்பட்டுள்ள எண்ணை தொடர்பு கொள்ளவும். அனுமதி இலவசம். அனைவரையும் அன்புடன் கரூர் தியான மகா யக்ஞத்திற்கு அழைக்கிறோம்.